Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் இந்த வீக்குக்கான ப்ரோமோ பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு எபிசோட் ஏற்கனவே சன் நெக்ஸ்டில் போட்டுட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த நந்தினி சூர்யா ரெண்டு பேரோட ரீயூனியன் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அவ்வளோ நல்லா இருந்தது. சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சுந்தரவல்லி எப்படியாவது சூர்யா இப்போ நடக்க முடியாமல் இருக்கிறப்போ நந்தினியை சூர்யா கிட்டேருந்து பிரிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி நந்தினியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் துரத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த டைமில் சூர்யா மேலேருந்து கீழே வந்து நந்தினியை கூப்பிடுறாங்க. நந்தினியும் சுந்தரவல்லியை கீழே தள்ளி விட்டுட்டு ஓடி போய் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருமே எப்போ சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலான சூர்யா நந்தினி ஃபேன்ஸ்க்கான ரொம்பவே சூப்பரான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். மூன்று முடிச்சு சீரியல் ரொம்ப நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. லாஸ்ட் வீக் மூன்று முடிச்சு சீரியல் 9.61 டிஆர்பி ரேட்டிங் வாங்கி சன் டிவி சீரியல்ஸ்லேயே நம்பர் 1 பிளேஸில் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீக்குக்கான ப்ரோமோ பார்த்துட்டே ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீக்கும் ரொம்பவே சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் வாங்கி கண்டிப்பாக நம்பர் 1 பிளேஸில் வரும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட்கான ப்ரோமோ பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாரும் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.